மயிலாடுதுறையில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்ட அச்சுதராயபுரம் கௌரி மாரியம்மன் கோவிலின் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தீமிதி திருவிழா பதினைந்து அடிக்கு மேல் கம்பிகளை கொண்டு வாயில் அலகு குத்தி கொண்டு பக்தர்கள் தீமிதித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ளது அச்சுதராயபுரம் கிராமம். இங்கு மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற கிராம தெய்வமான கௌமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் நேற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இக்கோவில் சுமார் இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு குலதெய்வ கோவிலாக உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் தீமிதி திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தீமிதி திருவிழாவையொட்டி இக்கோவிலை சுற்றியுள்ள கிராம மக்களும் குலதெய்வமாக வழிபடுவோரும் கடந்த ஒரு வாரத்திற்கு காப்பு கட்டி விரதமிருந்து வருகிறார்கள். நேற்று முன்தினம் தீமிதி திருவிழாவையொட்டி கரகம், பால்குடம், அலகு காவடிகளை காவிரி ஆற்றிலிருந்து புறப்பட்டு கிராமத்தில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து பக்தர்கள் வீடுகள் தோறும் கரகம், காவடிகளுக்கு தீபாராதனை எடுத்து பொதுமக்கள் வழிபட்டனர். தொடர்ந்து கோவிலை வந்தடைந்து பின்னர் கோவில் எதிரில் அமைக்கப்பட்ட தீக்குண்டத்தில் மேளதாளம் முழங்க விண்ணை பிளக்க வைக்கும் வான வேடிக்கை நடைபெற கரகம், அலகு காவடிகள் தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதி திருவிழா நடைபெற்றது. இத்தீமிதி திருவிழாவை மயிலாடுதுறை மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமவாசிகள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டு களித்தனர். அதனைத் தொடர்ந்து நேற்றிரவு கௌமாரி அம்மன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளி வீதி உலா காட்சி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.